எட்டு வயது சிறுமி கடத்தி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஒன்பது நாட்களாகியும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் இன்னும் போலீசாரின் கண்ணில் சிக்கவில்லை. இரவு பகல் பாராது இடைவிடாமல் நடக்கும் தொடர் தேடுதல் வேட்டையின் பின்னணியை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கும்மிடிப்பூண்டியில் எட்டு வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை. இந்த சம்பவம்தான் கடந்த ஒன்பது நாட்களாக தமிழகத்தில் காட்டுத்தீயாய் எரிந்து கொண்டிருக்கிறது. தினம் ஒரு போராட்டம் என பல்வேறு அரசியல் கட்சிகளும் தலைவர்களும் இந்த கோரத்தை எதிர்த்து குரல் கொடுத்து வருகின்றனர். பட்ட பகலில் இப்படி ஒரு அக்கிரமத்தை செய்துவிட்டு தப்பிய மர்ம மிருகத்தை போலீசார் ராப்பகலாக வலை வீசி தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். சிறுமியை சீரழித்த மர்ம நபர் யார்? இடைவிடாத தேடுதலில் சிக்காமல் தப்பிப்பது எப்படி? போலீசாரின் அசாத்திய விசாரணைக்கு சவால் கொடுப்பது என்ன? ஜூலை பனிரெண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு மணி இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த எட்டு வயது சிறுமி பாட்டி வீட்டிற்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து சென்ற ஒரு இளைஞர் மிருகங்கள் இரையை வேட்டையாடுவதைப் போல திடீரென சிறுமியை வாயை பொத்தி அருகே உள்ள மாந்தோப்பிற்குள் தூக்கிக் கொண்டு ஓடியிருக்கிறார். அங்கே ஆள் அரவமற்ற இடத்தில் வைத்து சிறுமியை கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இச்சை தீர்ந்ததும் நண்பருக்கு போன் செய்த அந்த காம மிருகம் ஈவிரக்கமின்றி அந்த நபரையும் சிறுமியை சீரழிக்க வருமாறு அழைத்துள்ளார். இந்த கேப்பில் சிறுமி அங்கிருந்து தப்பி ஓடி வந்து நடந்த சம்பவத்தை பெற்றோரிடம் விவரித்துள்ளார். மகளை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்த பெற்றோர் அருகிலிருந்த ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு அருகில் இருந்த ஒரு பெட்டி கடையில் உள்ள சிசிடிவி கேமரா ஆதாரங்களை கொண்டு போலீஸ் விசாரணையை தொடங்கியிருக்கிறது. அதில் சிறுமியை அந்த கொடூரன் கடத்திச் செல்லும் காட்சிகள் தெள்ளத் தெளிவாக பதிவாகியிருந்தது.
உடனே அந்த காட்சியில் உள்ள அங்க அடையாளங்களுக்கு ஒத்துப்போகும் அப்பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்களை போலீசார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமியின் முன் நிறுத்தி அடையாளம் காட்டச் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருமில்லை என சிறுமி கூறியிருக்கிறார். அந்த கொடூரன் கத்தியை காட்டி கொலை செய்து விடுவதாக மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் சம்பவ இடத்தில் இருந்து நண்பரிடம் செல்போனில் ஹிந்தி மொழியில் பேசியதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் அவர் வட மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞராக இருக்கக்கூடும் என போலீசார் கணித்தனர். மேலும் அந்த இளைஞரின் முகச்சாயலும் அப்படிதான் இருந்துள்ளது. உடனே அந்த மர்ம நபரின் புகைப்படத்தை வைத்து சூலூர்பேட்டை ரயில் நிலையம் முதல் சென்னை புறநகர் ரயில் நிலையம் வரை பதிவான நூற்றுக்கணக்கான கண்காணிப்பு கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்துள்ளனர். குறிப்பாக ஓடும் ரயிலின் ஜன்னலோரம் அமர்ந்திருந்தவர்களின் முகத்தை கூட குற்றவாளியின் அங்க அடையாளங்களோடு ஜூம் செய்து ஒப்பிட்டு பார்த்துள்ளனர். அதில்தான் சூலூர்பேட்டையிலிருந்து ஆரப்பாக்கம் வந்த ஒரு ரயிலில் படிக்கட்டில் அமர்ந்து பயணம் செய்யும் ஒரு நபரின் முகச்சாயலோடு காம மிருகத்தின் சாயல் ஒத்துப்போனது. இதனை வைத்து இரண்டு சிசிடிவியில் இருப்பதும் ஒரே நபர்தான் என போலீசார் உறுதி செய்தனர். மேலும் சம்பவத்தன்று சூலூர்பேட்டையிலிருந்து ஆரம்பாக்கம் வந்து இந்த பயங்கரத்தை செய்திருக்க வேண்டுமெனவும் அனுமானித்தனர். இது தொடர்பாக எட்டு தனிப்படை அமைத்த போலீசார் தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். வடமாநில நபர் செல்போனில் பேசியதாக சிறுமி கொடுத்த வாக்குமூலத்தின்படி சம்பவ நாளன்று ஆரம்பாக்கம் பகுதியிலுள்ள செல்போன் டவரில் பதிவான அறுநூறு செல்போன் அழைப்புகளை சேகரித்தனர். ஒரு குழுவுக்கு நூறு செல்போன் அழைப்புகள் என காவல் உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் ஆறு குழுக்களுக்கு எண்கள் பிரித்து கொடுக்கப்பட்டு விசாரணை தொடர்ந்து முடுக்கிவிடப்பட்டுள்ளது. ஆதி முதல் அந்தம் வரை அந்த எண்களின் மொத்த கால் ஹிஸ்டரியும் ட்ரேஸ் செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக சம்பவத்தின் போது அதே நேரத்தில் பதிவான ஆந்திர மாநிலம் சூலூர்பேட்டையில் உள்ள ஒரு செல்போன் எண் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினார்கள். ஆனால் அது ஒரு மீனவரின் செல்போன் எண் என்பதும் அவருக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்பதும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த இடம் தமிழ்நாடு ஆந்திரா எல்லைப் பகுதி என்பதால் அந்த காம மிருகம் அண்டை மாநிலத்திற்குள் ஊடுருவி இருக்கலாம் என சந்தேகித்திருக்கிறார்கள். இதனால் சம்பவத்தில் தொடர்புடைய வட மாநில இளைஞரின் புகைப்படம் தமிழக ஆந்திர எல்லைப் பகுதிகளில் உள்ள அனைத்து கிராம மக்களின் பார்வைக்கும் போலீசாரால் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் ரயில்வே பணிகளுக்காக வட மாநிலங்களில் இருந்து அன்றாடம் பல நபர்கள் கும்மிடிப்பூண்டி பகுதிகளுக்கு வருவதாக சொல்லப்படுகிறது.
இந்த மர்ம நபரும் அதில் ஒருவராக இருக்கக்கூடும் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. நாடோடி போல சுற்றி வரும் அந்த காம மிருகம் சிசிடிவி காட்சிகள் வெளியானதை பார்த்து வட மாநிலங்களில் தலைமறைவாகி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் அந்த மர்ம நபரை கைது செய்ய எட்டு தனிப்படை போலீசாரும் கடந்த ஒன்பது நாட்களாக குடும்பங்களை மறந்து உறக்கமின்றி ராப்பகலாக ஊரூராக அலைந்து திரிந்து விசாரித்து வருகின்றனர். இந்த தொடர் தேடுதல் முயற்சி நிச்சயம் அந்த காம மிருகத்தை போலீசாரின் கையில் சிக்க வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட். அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.